ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி எந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம மாப்பிள்ளையோட மிகப்பெரிய கோவமே அந்த அக்கௌண்ட்டில் நம்ம ஹீரோயின் அமௌண்ட்டு வச்சுக்கிட்டதுனா, அது மட்டும் இல்லாமல் அது மூலியமாக ராஜேஸ்வரி நம்ம ஹீரோயினை வச்சு செய்கிறது, இது எல்லாமே நம்ம அன்னபூர்ணியால் ஏற்றுக்க முடியாது. தான் பொண்ணுக்கு ஒன்றுனா அதிரடியாக இறங்கி செய்கிறவங்க அன்னபூர்ணி. ஹீரோயின் அமைதியாக போகிறதுனால இந்த இடத்துல அன்னபூர்ணி தான் தான் பிள்ளை மேலே எந்த தப்பும் இல்லை, அவள் ஏன் பணத்தை திருடணும் அப்படின்றத நிரூபித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் வந்து கொஞ்சம் கேரிங்காக தாங்க நடந்துக்கிட்டாரு நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தப்போ. இது எதுவுமே ராஜேஸ்வரிக்கு பிடிக்கவே இல்லை. அதனால அவங்க சில விஷயங்களெல்லாம் பண்ணி விஜயை எப்பயுமே ட்ரிகர் பண்ணியே நம்ம ஹீரோயினுக்கு எதிராக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. எந்தாவது ஒரு வாய்ப்பில் வந்து நம்ம பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து நிம்மதியாக வாழக்கூடாதா அப்படின்னு பல வேலைகளை அன்னபூரணி பார்த்தாலும் கடைசீட்டில் என்னமோ நம்ம ஹீரோயினுக்கு தான் பல தடவை சுப்ரபாதம் பண்ணிகிட்டு இருந்தார். இருந்தாலும் நம்ம அன்னபூரணி விடாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இந்த நடந்ததுக்கப்புறம் அந்த ஆக்சிடெண்ட்டில் ஓகே இனி வந்து மாப்பிள்ளை புரிஞ்சு பாருன்றப்ப இந்த மாதிரி நடந்து தான் பொண்ணு மேலே இப்படி ஒரு பழி இருக்குது, இதை தீர்த்தாதான் மாப்பிள்ளைக்கு நம்ம பிள்ளைய பற்றி புரியும்னு நம்ம அன்னபூர்ணி முடிவு பண்ணி அவங்க தான் வந்து அந்த பேங்க் இவங்கள்ட்ட வந்து பாஸ்புக்கை வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம அன்னபூர்ணி எப்பேற்பட்ட ஆள், நேராக போய் என்ன நடந்தது, யார் வந்து பண்ணாங்க, என் புள்ள வந்து இந்த மாதிரி பண்ணாளா செஞ்சாளான்னு சொல்லிட்டு எல்லாருமே விசாரிக்க போகிறாங்க. அந்த பர்சன்கிட்ட மூலியமாக உண்மையை வந்து நம்ம அன்னபூரணி அதிரடியாக வாங்குவாங்க. ஒழுங்காக சொல்லிடு, அவள் தான் வந்து வாங்கினாளா அப்படின்ற நிலையில் கடைசீட்டில் தான் உண்மை தெரியும். இது எதுவுமே நம்ம பொண்ணு பண்ணவே இல்லை, இதுக்கு பின்னாடி பின் ஒரு பெரிய சதி இருக்குது, அதில் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்து நம்ம பொண்ணு மேலே இப்படி பண்ணியிருக்காங்க, இது வந்து மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளையை கோவப்படுத்தணும், இவளை வெறுக்க வைக்கணுன்ற பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாமே அன்னபூர்ணிக்கு சம கோவத்தை கொடுக்குது. அநியாயமாக என் பொண்ணு மேலே பழி போடுறதுக்கு நானே காரணமாயிட்டேன், உங்களை சும்மா விட மாட்டேன், இதை என்ன பண்ண போகிறேன் பாரு அப்படின்ற நிலையில தான் அன்னபூரணி இருப்பாங்க. அந்த பர்சனை வச்சே வந்து எல்லா உண்மையும் விஜய்கிட்ட சொல்கிறதுக்கான எல்லா வேலையுமே நம்ம அன்னபூர்ணி பார்ப்பாங்க. ஸோ அன்னபூர்ணி மூலியமாக இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வரப்ப ஹீரோயின் யாருன்ற விஷயத்த புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, தான் அக்கா எவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறா அப்படின்ற விஷயமும் விஜய்க்கு தெரிய வரும். இனி தான் அக்கா சொல்கிறத கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சார்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாய்ப்பை கண்டிப்பாக அன்னபூர்ணி உருவாக்குவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.